கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 13ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 31ஆம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, சப்தமி திதி, வளர்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது அந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் வந்து தலைக்கு தடவிட்டு போங்க, பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நிவர்த்தி பண்ணும். இல்லைன்னா தைலத்தை வாங்கி யாருக்காவது தானம் பண்ணும். தலைவலி இருக்கிறவங்களுக்கு தானம் பண்ணுங்கள், அமோகமான மாற்றத்தை கொடுக்கும். சரி, இன்றைய நாள் வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்றைய நாள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிரயாணம் செஞ்சுட்டுருக்கார். ஸோ பேசிக்கலி பெண்களுக்கு வலிமை அதிகம். ஒரு சில நாட்களில் பெண்கள் ரொம்ப வலிமையாக இருப்பாங்க, ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆளுமை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய Mithunam த்தில் சுக்கிரன் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிரயாணம் செஞ்சுட்டுருக்கார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் பயங்கர சக்ஸஸ், பயங்கர மேன்மை, எடுத்தது எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய பொன்னான நாள். என்ன உங்களுடைய மனசில் வரக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதோ அந்த எண்ணங்கள் தான் இன்றைய நாளுடைய ரூபமாக மாறும். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக செயல்படுத்த முடியும், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பொறுமையாக எந்த விஷயத்தை இருந்தாலும் உங்களால் சாதிக்க முடியும். பலதரப்பட்ட மக்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிரயோஜனப்படக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் பேசுவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு வண்டி வாகனங்களில் பெரிய ஏற்றம் கொடுக்கும். அது இன்ஃபேக்ட் யோகமாகவே மாறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களால் செயல முடியும். நீங்கள் பேசுனீங்கன்னா மற்றவங்க கண்ட்ரோலுக்கு வருவாங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் ஒரு பலம் இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் பேசுவீங்கன்னு சொல்லலாம். கற்பனை திறன் மிக அதிகமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் மட்டும் கிடையாது, தேவையான பண வரவுகளும் தீர்க்கமாக இருக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை, தெய்வ காரியங்களில் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் உங்களால் செயல்படுத்த முடியும். குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு விற்பனையாளர்களுக்கு ஏற்றம் கொடுக்கப்படுது. நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட, உதிரி பாகங்கள் சம்மந்தப்பட்ட, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட, மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் இந்த நாள் சிறந்து விளங்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கர தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இன்றைய நாள் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது, பேச்சு ரொம்ப கவனமாக இருக்கிறது. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் வந்து உங்கள் லைஃப்பில் பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் கிடையாது. ஏன்னா 2, 11 கூடிய பாவங்கள் நல்லா செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தனப்பிராப்தமும் நல்லா இருக்கும், வரக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய திறமையும் இருக்கும். இன்றைய நாள் ரெண்டுமே கலந்த கலவையாக இருக்கப்படுது. இன்ஃபேக்ட் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப லாபமாகவே, உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு லாபமாக ஈட்டி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி, பெரிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். 11ஆம் பாவம் லாபஸ்தானம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும்பொழுது பொதுவாக எந்த விஷயத்தையும் நீங்கள் செயல்படுத்த முடியாதுங்கிற கான்ட்ரே கிடையாது. ஏன்னா லக்னத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் செவ்வாய் இருக்கும் பொழுது ராஜயோகம் கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் பெரிய ப்ரமோஷன், எதிர்பாராத ஒரு பதவி பிரமாணம், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு கைகூட கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பிளான் பண்ண காரியங்கள்லாம் ஜம்முன்னு நடக்கும். எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், நட்போடு சேர்ந்து இருக்கக்கூடிய விரயங்கள், நட்புக்காக சில செலவுகள், முக்கியமான பெயர் புகழ் அந்தஸ்துக்காக கௌரவத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மூலிமா பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்களில் புதுமையாக அதை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். பொறுமையாக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்த முடியும். தெய்வ அனுகிரகம், தெய்வ கட்டாட்சம் சிறப்பாக இருக்கிறது. தூரமான பிரயாணம், தூரதேச பிரயாணம், பொறுமையாக எல்லா விஷயத்துக்கும் செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்களில் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். புத்திசாலித்தனம் மேன்மை மிக அதிகமாக இருக்கும். பொறுத்து எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஜெயிப்பீங்க, அதுதான் விஷயம். இன்றைய நாள் நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மூலியமாக சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய சந்தோஷத்தையும் நல்ல நட்பையும் உறவையும் மேம்படுத்தக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. லேடிஸ் கூட பேசும் பொழுதும் கவனமாக இருக்கணும். பொருளை ஹேண்டில் பண்ணும் பொழுது கவனமாக இருக்கணும். எது எப்போ பண்ணணும்னு டிசைட் பண்ணி பண்ணணும். கோபதாபங்களை அறவே தவிர்த்து கொள்வது நல்லது. மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இன்றைய நாள் பெரிய சக்ஸஸ், மேன்மை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா உண்மையான பல விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யணும்னு துடிச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் எதிர்பார்க்காம பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே மாறின்றிருக்கும். என்ன கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சந்தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுங்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்குறது. ஸோ ஓவராலாக கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்த நாள் ரொம்ப சந்தோஷத்தை தான் அதிகமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கணும் நடக்கணும்னு இருக்குங்களோ அதை கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோபாலகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைய நாள் பொதுவாகவே ஒரு சில பேருக்கு மட்டும் வயிறு உபாதைகள் வரலாம், மனக்கோளாறுகள் ஏற்படலாம். இதை செய்ய வேண்டும் என்று தோணினாலும் சில விஷயங்கள் செய்யாமல் போகலாம். இந்த மாதிரி தள்ளி போகிறது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஆனாலும் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சந்தோஷம், மேன்மை, எந்த விதமான விஷயமா இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். பிராப்தம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து இதுதான் முடிக்கணும், இப்படி தான் முடிக்கணுங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. பெரிய அளவுக்கு ஏற்றம் கொடுக்கும். எதையும் விட்டு கொடுக்காம முடிப்பீங்க. இன்னொன்று, மற்றவங்களோட நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பீங்க. அதோடைய உழைப்பு, அதோடைய சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதமான எண்ணங்கள், விரோதமான விஷயங்களை தவிர்ப்பது நன்று. இந்த நாள் என்ன பண்ணால் நிறைய பேர் புதுசாக ஒரு இடம் வைக்கிறது, புதுசாக இடம் வாங்குறது, பெரிய வீடாக வாங்குறது, பெரிய நிலமாக வாங்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வண்டி வாகனக்கு பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்கள் வந்து இன்றைய நாள் மற்றவங்களையும் கேட்டு கன்சல்ட் பண்ணி பண்ணுறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் வந்து Simmam, இரண்டாவது ராசி லக்னம் Dhanushu, மூன்றாவது ராசி லக்னம் Mesham. மற்ற அனைவருக்குமே இன்றைய நாள் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் வந்து எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.